மாடு சூப்பர்யா, மாடு சூப்பர் மாடியா.
ஆஹா, அருமையா
மாடு வெற்றி பெற்றது.
விராலிமலை பேரடி மூக்கன் ஒன்றிய கவுன்சிலர் செல்வம் சார்பாக வந்த மாடு. மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது. கீழே கோத்திரம்
ராஜேந்திரன் சரண்யா பிரஸ் மாடுப்பா.
ஒரு விழா கண்டு சார் குடம் கொடுத்து
வழங்கும் ரொக்க பரிசு.
தனபால் மாடியா, தனபால் மாடு.
மாவட்ட செயலாளர் வழங்கும் ரொக்க பரிசு.
சூப்பர். லால்குடி எல்லாரும்
மாடு சூப்பர்யா.
அடுத்து வர்ற மாடு லால்குடி எல்லாரும் சண்முக மாடு.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா. மாடு தரமா மாடு சூப்பர்யா சூப்பர்யா.
அடுத்து வர்ற மாடு
கிட்டி போடக்கூடாது, காலை கிட்டி போடக்கூடாது, வாழ முடியக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் சிவவி வழங்கும் ரொக்க பரிசு.
பார். வாடா வாடா.
எப்பா
தொட்டு பார். ஆஹா ஆஹா, அழகு அருமையான காலை. ஒரு பை ஒரு பை. எஸ்என் ஆறுமுகம் வழங்கும் ரொக்க பரிசு. ஆலம்பட்டி ராஜ்குமார் வழங்கும் ரொக்க பரிசு. தொட்டு பார், தொட்டு பார். வாடா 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 சரியா. தொட்டு பார். அட அட, அருமையான ஆட்டம். இப்ப மாடு குடிக்கிறவங்க எங்கிட்ட இருக்கீங்க? மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது. அடுத்து வர்ற மாடு
மாட்டை வெட்டுங்க.
ஆரியக்குடி SSR மாடு.
கைத்த போடுங்க, கைத்த போடுங்க, மாட்டை அவங்க பண்ணாங்க. ஏன்னா இவ்வளவு
அங்க பரிசு அங்க ஒரு குடம் வாங்கிக்க.
எப்ப இந்த மாதிரி போனது யார் மாறுப்பா? அவங்க ஒரு குடம் வாங்கிக்கோங்கப்பா.
ஆரியக்குடி SSR எல்லை போனது.
அங்க குடம்
அடுத்த மாடு சன்னிஸ் ரிப்போர்ட்டர் உதயகுமார் சார்பா அந்த மாடு ஸ்போர்ட்ஸ் ரெங்கசாமி மாடு.
தொட்டு பார். அடா அடா அடா, அருமையான ஆட்டமியா. அமைச்சர் மெய்யநாதன் ரொக்க பரிசு. SN ஆறு வழங்கும் ரொக்க பரிசு. அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு. SN வழங்கும் ரொக்க பரிசு.
அடா அருமையான ஆட்டம்டா. வாடா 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 வாடா. ஓடி போ.
கல்லுப்பட்டி எல்லைக்காடு SMK Shanmugam இருப்பா.
போட்டு பார். போடமா.
ஹலோ,
அருமையான காலை. மாட்டுக்கார் தயவு செய்து வெளில போங்க.
சுற்றுச்சூழல் மற்றும் கால்நடை மாற்றுத்துறை அமைச்சர் சிவ மெய்யநாதன் MC அவர்கள் வந்த
மாடு அந்த தனமான வெள்ளி காசு. தொட்டுப்பார். அடா அடா அடா, அருமையான ஆட்டம்டா.
பேச்சு மாத்திரம் மாட்டை நிப்பாட்டுங்க.
அடா தொட்டுப்பார்.
பேச்சு மாத்திரம் அதிகம் நிப்பாட்டுங்க.
அமைச்சர் மையன் ரொக்க பரிசு. தனபான வெள்ளி காசு.
அண்ணே இந்த மைக்
மொபைல் செந்தில்குமாருக்கு வந்த மாடு.
தொட்டுப்பார்.
கோவை குரூப்ஸ்.
அருமையான காலை. அருமையான ஆட்டம் தான். ஆஹா ஆஹா, மயிலக்கால மச்சக்கால சிவக்கால.
அம்மன் மொபைல் சார்பாக வந்த மாடுப்பா.
ஆஹா, அருமையான ஆட்டம்.
காலை வெற்றி பெற்றது.
திருச்சி மாவட்டம் சேவியர் மாடு, மாத்தூர் பாலமுருகன் சார்பாக. சூப்பர்யா சூப்பர்யா, ஏ சூப்பர் மாடியா. மணியம் சேவியர் மாடு பாய்தியா. நவூர் குட்டப்பட்ட மணியம் சேவியர் மாடு சூப்பர். திரு வெள்ளிக்காசு அண்ணன் மெய்யநாதன் அண்ணன் வழங்கும் ரொக்க பரிசு. சூப்பர் மாடியா. தனபால் வழங்கும் வெள்ளிக்காசு.
மாடு பிடிக்கிறத தவிர
மாட்டுக்காரு மாடு சூப்பர் மாடு. நவூர் குட்டப்பட்டு மணியம் சேவியர் மாடியா.
வெளியேற்றப்படும். உள்ள போங்க மாடு பிடிக்கிறாங்க.
சூப்பர்யா சூப்பர் மாடு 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 வெட்டி போட்டாங்க. கைத்த போடு மாட்டுக்காரா, கைத்த போடு மாட்டுக்கார குடிச்சிருப்பான். வெள்ளிக்காசு ரொக்க பரிசு வாங்கிக்கோங்க.
வெளியில போ, வெளியில போங்கப்பா. எதுக்கு தம்பி இங்க நிக்கிறீங்க? ரைட் சைடுல நம்ம உள்ள இருக்காதீங்க.
தங்கம் ஒரு வெள்ளிக்காசு. மாட்டை முடிச்சா ரொக்க பரிசு.
மாடு கொம்ப பிடிக்க கூடாது.
கோட்டாம்பேட்டை பழனி மாடு. அடுத்து வர மாடு விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு. பாதிரிப்பட்டி KPM Velan groups மாடு சின்ன மறை.
அருமையான மாடு, அருமையான மாடு.
விராலிமலை ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு. பாதிரிப்பட்டி KPM Velan groups மாடு.
சாத்து சார், ரெண்டு சாத்து.
காலில் போடு, காலில் போடுப்பா.
தொட்டுப்பார்.
அடா அடா அடா, அருமையான காலை. ஆஹா, காலை வெற்றி பெற்றது.
மாட்டு வாங்கி போய்
விரட்டி விட அடியே போடு. உள்ள குதிக்க கூடாது, பாத்துக்கோங்க. அதே மாதிரி ரைட்ல பாருங்க, பேரிகார்டு. அப்படியே அப்படியே ரைட் போங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் புடி, புடி, இன்னும் கொஞ்சம் புடி.
அடுத்த மாடு மல்லுக்குத்தான்பட்டி ஒன்றிய செல்வம் அமைச்சர் மாடு. அடுத்த மாடு புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் கே கே செல்லப்பாண்டியன் சார்பாக வந்த மாடு. கந்தர்வக்கோட்டை தளபதி சேட்டு குரு விக்கி மட்டையர் மாடு. ஹோட்டல் குமாருக்கு வந்த மாடு. செவத்தியான்பட்டி சேகர் மாடு.
மாடு மாடு சூப்பர் வெற்றி பெற்றியா.
எஸ்பி பாய்ஸ் கருப்பு.
சரி,
ஆமா பிடிங்கப்பா.
மனோஜிப்பட்டி அன்பு சாம்ராஜ்யம் சித்திரக்குடி விவேக் சார்பாக வந்த மாடு.
அந்த அண்டை வாங்கி
தோழர் சண்டியர் கருப்பு சின்னத்தம்பி மாட்டு பேர்.
நன்றி நன்றி நன்றி.
அடுத்த மாடு தமிழ்நாடு காவல்துறை பாலா பிரதர்ஸ் சார்பாக வந்த மாடு. இலுப்பூர் இளங்கோவன் மாடு. திட்டாணி கருப்பு. தமிழ்நாடு காவல்துறை மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
இலுப்பூர் இளங்கோ மாடு திட்டாணி கருப்பு.
மாடு.
அடுத்த மாடு விராலிமலை எம்.
சார், தயவுசெய்து பேச்சை கொஞ்சம் மாத்தி விடுங்க சார்.
புதுக்கோட்டை மாவட்டம் கல்லாத்துப்பட்டி பூதக்கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர்
எதுக்குப்பா திருப்பி கொண்டாங்க?
கணேசன் மாடு.
அந்த
அமைச்சர் மெய்யநாதன் ரொக்க பரிசு.
ஜுவல்லர்ஸ்.
அந்த மாடு கல்குடி வெள்ளைச்சாமி தாசில்தார்
இருக்க டாடா ஏசி முன்னாடி வாங்க.
அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
மாடுப்பா.
போற மாட்டுக்கு எப்பா மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
மாட்டை அறுத்துடுப்பா. ஏ கையாடியா.
போற மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா ஒரு குடம் வாங்கிக்க.
மாட்டுக்கு ஒரு செப்பு குடம்.
ஏட்டு மொபைல் சார்பா அந்த மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு.
கயிறோட விடுறீங்க, கயிறை விட்டுட்டு விடுங்க. காலில் சிக்கி
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசுப்பா.
அடுத்த மாடு புதுகை
மஞ்சள்
அமைச்சர் மெய்யநாத அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு.
பேட்டை முனி. அடுத்த
போடாத.
ரொக்க பரிசு.
மாடு
அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. முடிஞ்சாலே பாரு.
தொழிலதிபர் ராஜீவ் குமார் வழங்கும் ரொக்க பரிசு அந்த மாட்டுக்கு.
எதுவும் தூக்கி எறியாதீங்க.
ஐயா மெய்யநாத அமைச்சர் வழங்கும் ரொக்க பரிசு. முடிஞ்சா புடிச்சு பாரு. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் இழுத்து விட்டு போ. மாட்டுக்காரர் ரொக்க பரிசு வந்து வாங்கிக்கோங்க.
மாட்டுக்காரங்க பிடிங்க மாடை.
புதுகை பேட்டை முனி மாடு.
மாட்டை குடிச்சிட்டு போங்க.
பிரைஸ் சொல்லுங்க. புதுகை பேட்டை முனி மாடு.
மாடு
தொட்டுப்பார். அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
விராலிமலை சாரப்பள்ளம் துரை மாடு.
அம்மன் செல்வராசுக்கு வந்த மாடு. தொட்டுப்பார். அருமையான காலை அம்மன் செல்வராசுக்கு வந்த மாடு. அமைச்சர் மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
மாடு விராலிமலை முருகன் லாரி சர்வீஸ் சார்பாக வந்த மாடுப்பா. அண்டகுளம் முருகேசன் மாடு. வர்ற மாடு அண்டகுளம் ஜி முருகேசன் மாடு.
மாட்டின் உரிமையாளர் தவிர இவ்வளோ பேர் உள்ள இறங்கக்கூடாது. எதுக்கு விழா கமிட்டி சும்மா பாக்குறதுக்கு தான் உள்ள இறங்க.
அடுத்த மாடு விராலிமலை எஸ்எம்இ குத்து மாடு.
இதை ஏறுனா கட்டலு, ஏறுனா கட்டலு, ஏறுனா கட்டலு,
அடுத்த மாடு அம்மன் செல்வராஜ் இளையராஜா காவல்துறை அவர்களுக்கு வந்த மாடு. அயன்புத்தூர் சுதாகர் மாடு.
புடிச்சா கட்டலு.
சிறப்பு என் முருகேசன் வழங்கும் ரூபாய் 5000 சிறப்பு பரிசு.
அமைச்சர் அமைச்சர் ரொக்க பரிசு.
என் டி முருகேசன் வழங்கும் என் டி முருகேசன் வழங்கும் 5000 ரூபாய் ரொக்க பரிசு. அடுத்த வர்ற மாட்டுக்கு
எதுக்கு கவலைக்கா? இரு பாத்து.
எல்லை முனி. மாட்டின் பேர் எல்லை முனி.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரெல்லாம் வெளில வாப்பா.
மாட்டின் உரிமையாளர் கயிறு பாரு, கயிறோட விடாதீங்க.
மாட்டுக்காரெல்லாம் வெளில போ. மாட்டுக்காரெல்லாம் வெளில போ. அப்பா இந்த மாட்டுக்கு 5000 ரூபாய் போட்டிருக்காங்க. கைத்தோட இருக்கனால சொல்லல.
மாட்டின் உரிமையாளர் கயிறு அவுத்து விடுங்கப்பா.
கிட்டுக்கு வந்ததா? கிட்டுக்கு வந்த மாட்டுப்பா.
மாட்டின் உரிமையாளர் யாரு? கையில போடுப்பா,
அப்பா அந்த மாட்டை புடிங்க, கையில போடு.
கையில போடுப்பா.
எப்பா நீங்க கொஞ்சம் வெளில போங்க.
மாட்டின் உரிமையாளர்
அவங்க வெளில போக சொல்லு. 5000 ரூபாய் 5000 ரூபாய் மாட்டுக்குப்பா. மாட்டுக்காரர் கொடுக்குறாரு 5000 ரூபாய். புடிச்சா 5000 ரூபாய். புடிச்சா 5000. ஒரு டைம் டேபிள், ஒரு டைம் டேபிள் கமிட்டி சார்பா ஒரு டைம் டேபிள்.
ரெண்டு மாடு இருக்கு.
மாடு
பேரிகார்டுல ஏறு.
மாட்டு மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டை புடி, மாட்டை பிடிங்க.
அந்த மாட்டுக்கு ராஜகுமார் ஆரம்ப
மாடு வெற்றி பெற்றுச்சு. மாட்டை புடி.
பரிசு. அந்த அந்த மாட்டை கொண்ட இந்த சுத்தமாக ஆரம்பத்தில் ராஜகுமார் சார்பாக சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி மாட்டை புடி. சைடுல நிக்கிறாள் இறங்கு,
எப்பா இந்த
ஏன்னா அந்த கவர் அந்த மாட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருக்கோம்.
எல்லாம் இறங்கு. கமிட்டியா நீங்க யாரு என்ன எல்லாருமே இங்க நின்னுட்டு இருக்கீங்க. எல்லாரும் இறங்கி விடுங்க.
இப்ப அந்த மாட்டுக்கு ஆலம்பட்டி தலைவர் ராஜீவ் காந்தி ராஜகுமார் வழங்கும் ரொக்க பரிசுப்பா. மாடு சூப்பர் மாடு.
அடுத்த மாடு விராலிமலை சிஆர் சின்ராசு மாடு.
அமைச்சர் மெய்யநாதன் கருப்புக்கு இந்த கிட்டுக்கு வந்த மாட்டுக்கு அமைச்சர் மெய்யநாதன் வழங்க ஒத்த பரிசு.
அடுத்த மாடு விராலிமலை சிஆர் சின்ராசு மாடு.
டாடா ஏசி கொண்டு வாங்க. டாடா ஏசி கொண்டு வாங்க.
ஏய் கைத்தா மாடியா, கைத்தா மாடு. என்ன இதுல விளையாடிட்டு இருக்கா?
டாடா ஏசி கொண்டு வாங்க.
மாட்டை கைத்த பிடிச்சு போய் ஓட்டிட்டு போங்க.
கைத்தா மாடு பிடிச்சிருப்பா.
கொண்டு வாங்கப்பா. பா உள்ள போயிட்டு வாங்க.
ஏய் இது கருப்புல கைத்தா மாடியா?
பா உள்ள வா, உள்ள வா.
இந்த மாட்டுக்காரங்க வெளில போங்க. ஏன் எம்பிட்டு பேர் நிக்கிறீங்க உள்ள?
கைத்தா மாடியா? இத வேலையா இருக்குப்பா.
பா டாடா ஏசி உள்ள
எப்ப மாடு எல்லாம் கையில நிக்கிறாங்க, அங்க பரிசு கொடுக்குறாங்க, அனுப்பிச்சு விடுங்க எல்லாம்.
வாயா.
அங்க அந்த ஆளுகளை அனுப்பிச்சு விடுங்க எல்லாம்.
வாயா. ஐயோ. ஏய் வா, ஹாரன் அடி. வாப்பா. வாப்பா ஹாரன் அடி.
எப்ப கையில நிக்கிறாங்க
சார்பா ஒரு குடம் தொட்டுப்பா. விழா கமிட்டி சார்பா குடம்.
விராலிமலை தெற்கு தெரு சந்திர மாடு. அடுத்த மாடு விராலிமலை தெற்கு தெரு சந்திர மாடு.
அருமையான காலை, அருமையான வீரர், அருமையான காலை. கழுத்தை பிடிக்காத நண்பா, கழுத்தை பிடிக்க. மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்காரே, ஏய் மாட்டுக்காரு வெளில போ, தயவுசெய்து மாட்டுக்காரு வெளில போங்க.
மாட்டின் உரிமையாளர்
ஒரு வீரரை இப்படி பயன்படுத்தக்கூடாது. ஏய் மாட்டுக்கார வெளில போயா, மாட்டுக்கார வெளில போ. ஒருத்தரை பாய விட்டு வேடிக்கை பாக்குறது மாட்டுக்காரனுக்கு அளவு இல்ல. நீ போக இல்ல, நீ போய மாட்டை பிடிச்சி போ, வெளில போ, தயவுசெய்து வெளில போ, தயவுசெய்து மாட்டுக்கார மாட்டுக்கார வெளில போ. மாட்டை பிடிப்பா. ஏய் மாட்டுக்கார வெளில போ, மாட்டுக்கார வெளில போ. யாருக்குமே பரிசு இல்ல, யாருக்குமே பரிசு இல்ல.
ஆவூர் ஏஆர்டி தர்மா மாடு. இலுப்பூர் அமலராஜ் ஆர்டிஓ.
எல்லாம் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மாண்பு
மாட்டுக்கு ஒரு கூட
ராஜீவ் காந்தி வழங்கும் ரொக்க பரிசு. மாவட்ட செயலர் கே கே செல்லப்பாணி
அடையாளம் ரவிச்சந்திரன் மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு அம்மன்
குணாண்ட மாடு. சூப்பரா சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
எதுக்கு இப்படி அடமண்டா குதிச்சிட்டு இருக்கீங்க?
போட்டுப்பா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு தான்
என்ன பண்ணுங்க?
அடுத்து வர மாடு
அருமையான மாடு வெற்றி பெற்றது.
சரவணன் சார்பாக வந்த மாடு கல்குடி வீர தமிழச்சி.
இருக்கு பாரு எப்பா.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா ஒரு குடம் வாங்கிக்கப்பா. விழா கமிட்டி
தனபால் வழங்கும், தனபால் வழங்கும் வெள்ளிக்காயன்.
உங்க பாதுகாப்பு போலீஸ் இருக்காங்க.
மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டி
நீங்க எவ்வளவு நேரம் மாடு அவுக்கிறீங்களோ
சக்தி காலை தொட்டுப்பார்.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. அண்ணா ரொக்க பரிசு, பரிசு கொடுத்தா பரிசு மட்டும்தான், ரொக்க பரிசு வேணா. நீ ஆறு ரொக்க பரிசு, காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ராப்புசல் தருமா போலீஸ் மாடு.
வாடா வாடா வாடா. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
அமைச்சர் மெய்யநாதன் வரது ரொக்க.
குடம் பித்தளை குடம் ஏறு. அருமையா போதியா. அடுத்த மாடு பிராமணன் கே கே செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
தவிர இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் விரட்டி விடுங்க.
அடுத்த மாடு விராலிமலை ஒரு பித்தளை குடம்பா ஏறு.
எமர்ஜென்சி.
மாடு வெற்றி பெற்றது.
அந்த வயசான
எப்பா டாடா ஏசி அங்க வயசான உட்காருங்க.
மாவட்ட செயலாளர் அண்ணன் KKCR வழங்கும் ரொக்க பரிசு.
வயசானவரு
தம்பி யார் வாங்க வாங்க மாடு வாங்கப்பா.
முன்னாள் மாடுபிடி வீரர் தாய்மாடன் மாடு ஏறிக்க. மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட செயலாளர் வழங்கும் ரொக்க பரிசு. மாவட்ட செயலாளர் வழங்கும் சில்வர் அண்ணன் சிவமி மெய்யநாதன் வழங்கும் ரொக்க பரிசு.
ஏறிக்க ஒரு ஆள் ஏறு. அருமையா போதியா.
வாங்க மாட்டுக்காரன் வாங்கியா, மாட்டுக்காரன் வாங்கியா.
மாடு வெற்றி பெற்றது. தெற்கு வட்டார் மாடு பட்டவன் பா பட்டவன் ஏறுங்க. ஒரு ஆள் ஏறு பாப்பா. ஆஹா அருமையான மாடியா, அருமையான மாடியா.
எப்பா நிக்க கூடாது.
மாடுபிடி வீரர் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
வர்ற மாடு ஏறு, ஒரு ஆள் ஏறு பாப்போம்.
என்ன எதுக்கு
அருமையா போதியா.
மாடு வெற்றி பெற்றது.
ரோஜா பூ கொடுங்க கொடுங்க.
குக்கர் குக்கர் SMS cooker வாங்கிக்கப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெட்டுவோம், சீக்கிரம் வெட்டுப்பா.
ஒரு வெள்ளிக்காசு
மாடு வெற்றி பெற்றது.
தனபால் வழங்கும் வெள்ளிக்காசு.
மாடு புடிமாடு.
அந்த சூப்பர் மாடியா.
KK ரொக்க பரிசு. தனபால் இளைஞர் வழங்கும் வெள்ளிக்காசு.
பொம்மை பிடிக்க கூடாது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றது.
ஹலோ,
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடியா. மாடு புடிமாடு.
அவர் அப்படியே வண்டியில ஏத்துங்க.
நல்ல மாடு, மாடு சூப்பர் மாடு.
Super super.
எப்ப அந்த வெள்ளை வெள்ளை வந்து வண்டியில ஏத்துங்க.
மாடு புடிமாடு.
கே கே செல்லப்பாண்டியன் மாவட்ட செயலாளர் வந்த மாடு.
அருமையான மாடு.
கேட்டுட்டே இருக்க முடியாது.
நல்லூர் SMT தர்மா மாடு. நல்லூர் SMT தர்ம செயலாளர் சத்தியசீலன் மாடு.
போட்டுப்பா. விழா கமிட்டி சார்பா பரிசு கொடுப்பான். விழா கமிட்டி சார்பா போட்டுப்பா.
லோகநாதன் மாடு, வன்னி மாடு.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு கொடுத்து போன மாட்டுக்கு.
கோயில் மத்திய ஒன்றிய செயலாளர் சண்முகண்ண மாடு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அண்ணா கண்ணன் மாடு சூப்பரா போகுது.
எப்ப அந்த பிரைஸ பாத்து கரெக்டா சொல்லுங்கப்பா.
வந்த மாடு ராஜகிரி MKP
அந்த ரைட் சைடுல அந்த வயசான ஆளு நம்மள டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க.
சரோஜா தேவி மாடு. அடுத்து
ஏ தம்பிங்களா, இங்க வந்து குடிச்சிட்டு இருக்க கூடாது.
அண்ணன் தன்னோட பழனியப்பன் சார்பாக வந்த மாடு செங்குறிச்சி SM புகழ் மாடு.
வயசான போகணும்.
சூப்பர் மாடியா. தலமாடு வந்த வெள்ளிக்காசு மாடு சூப்பர்யா மாடு. தன்னோட பழனியப்பன் சார்பாக வந்த மாடியா. சூப்பர் மாடு.
நாவலூர் கட்டப்பட்ட மணி
இல்லாத
செங்கிக்குடி நான் கல்லுப்பட்டி எக்ஸ் சுரேஷ் கால் மாடியா. 10,000 பணம் கையில இருக்கு. 10,000
மாடு வெற்றி பெற்றது.
குதிச்சுக்கிட்டே இருக்காங்க. சொல்ற பேச்ச கேட்கலன்னா பாருங்க.
மனோஜ் சாம்ராஜ்யம் சித்திரக்குடி விவேக் மாடு.
Viralimalai Palpandi lorry service AS Sivagnana மாடுப்பா.
கருப்பு சட்டை,
கட்லு கட்லு
கருப்பு சட்டை
மாடு வெற்றி பெற்றது.
இப்ப வர்ற மாடுப்பா.
அடுத்த வர மாடு அரசு வழக்கறிஞர் RK சார்பாக வந்த மாடு களமாவூர் தவளைமேடு.
மாடு வெற்றி பெற்றது.
ஆலம்பட்டி ராஜீவ்குமார் வழங்கும் ரொக்க பரிசு. ரொக்க பரிசு.
அடுத்த வர மாடு ஆலாயி அம்மன் நவல்பட்டு மானபாரதி மாடு.
மாடு
ஆலாயி அம்மன்.
ராஜீவ்குமார் வழங்கும் ரொக்க பரிசு. அந்த மாட்டுக்கு மாட்டுக்காரன் வாங்கிக்க. ராஜீவ்குமார் தொழிலதிபர் வழங்கும் ரொக்க பரிசு.
இருக்காங்க. எல்லாத்தையும் அனுப்பி விடுங்க. இல்ல போலீஸை வச்சு அனுப்பி விட்டுருவேன்.
அந்த கயிறு பிடிக்க போப்பா. அந்த பக்கம் ஆள் போட்டு
அவங்க குதிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. கேமராமேனை தவிர உள்ள இறக்கி விடாதீங்க. எவ்வளவு பேர் இருக்காங்க.
மாடு வெட்டி விட்டுருப்பா.
அப்படியே ரைட்ல போங்க, லெப்ட்ல போங்க.
அடுத்த மாடு விராலிமலை அருண் பாண்டியன் சார்பாக வந்த மாடு நகரப்பட்டி VM ராஜா மருது சவலை. விராலிமலை அருண் பாண்டியன் சார்பாக வெங்கடேசன் மாடு.
தம்பிங்களா, அடுத்தது போலீஸ் வச்சு
மாடு வெற்றி பெற்றது. அடுத்த மாடு விராலிமலை.
ரொக்க பரிசு இருக்கா?
அடுத்த மாடு பேப்பர் மாட்டுக்காரர் வந்து வாங்கிப்பா ரொக்க பரிசா. படையப்பா
இடத்துல போட்டுட்டு இருக்க கூடாது. இந்த டாடா ஏஸ் இங்க இருந்தாங்கன்னா நீங்க அந்த பக்கத்திலே வந்து பாதி
சீத்தப்பட்டி மாடு சண்டிய சாலை. அடுத்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் சக்கராளி MSK Mahamani காலை இலுப்பூர் RDO. அடுத்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் சக்கராளி MSK Mahamani காலை சார்பாக அந்த மாடு 2000 ரூபாய் மாட்டுக்கு பிரைஸ் கட்டிருக்காங்க.
மாடு பின்னாடி மாடு ஒரு மாடு ஒரு மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க.
சார்பாக வந்த மாடு திருச்சி மாவட்டம் சீலா நகர் பிரபு மாடு. செயலாளர் KK Chellapandi சார்பாக வந்த மாடு. ஹலோ ஹலோ
இப்ப போன மாடு புலிப்பட்டி சுப்பிரமணிய மாடு.
அத்தோட நிப்பாட்டுங்க.
அண்ணா மாடு.
தாய் மாமன் மாடியா போட்டு பாரியா.
அருமையான காலை காலை வெற்றி பெற்றதுயா. மாடு மாறன் மாடு. அடுத்த மாடு அடுத்த மாடு தாம்பூர் சிவசாமி சேர்வை மாடு.
லெஃப்ட் சைடு டாடா ஏஸ் இருக்கீங்க, ஓரமா இருங்க.
அடுத்த மாடு வீர பெருமாள் பட்டி.
மாடு பிடிக்கிறத விட
பள்ளியப்பன் சார்பா அந்த மாடு.
மாடு வந்து ஓரமா போங்க.
அடுத்த வேல்பாண்டி மக்களார் மாடு கே முனியாண்டவர்.
லோயர் செகண்ட் சுற்றுச்சூழல் அமைச்சர்
முருகேசன் மாடு.
பேரிகார்ட்ல இவ்வளவு பேர் எதுக்கு இறங்குறீங்க? விழா கமிட்டி பேட்ச குத்திட்டு என்ன பண்றீங்க?
திருச்சி புல்லட் சங்கர் மாடு.
எதுக்கு அப்புறம் விழா கமிட்டின்னு உள்ள வரீங்க? எல்லாரும் எவ்வளவு பேர் இறங்குறாங்க,
அடுத்த மாடு திருநல்லூர் அண்ணன் எம் பழனியப்பன் சார்பாக அந்த மாடு சீகன் வயல் டிடி மாடு.
மாடு வெற்றி பெற்றது.
விராலிமலை தத்திர எழுத்த மாவீரன் கில்பர்ட் பயல்கள் நெல்சனின் லிங்கா.
ரெண்டு பேருப்பா.
உள்ள இறங்குறீங்க. நீங்களே அவ்வளவு பேர் பேட்ச குத்திட்டு உள்ள நிக்கிறீங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா.
வெளில அனுப்புங்க, வெளியில அனுப்புங்க.
மாடு 10,000 பள்ளியப்பன் சார்பாக சூப்பர் மாடு வெற்றி பெற்றுச்சா. மாடுக்காரர் பாப்பா.
இதுக்குதான்ப்பா டாடா ஏஸ் கொடுத்துருக்காங்க.
அடுத்த மாடு புத்தாம்பூர் சொக்காயி திருவாயி அம்மன் கோவில் மாடு. அடுத்த மாடு சொக்காயி திருவாயி அம்மன் கோவில் மாடு.
ரெண்டு டாடா ஏசில ஒரு டாடா ஏசி உள்ள வாங்க.
நல்ல புடி, நல்ல புடி. மாடு புடி மாடு.
வாடி வாசல் கிட்ட வாங்க. சைடுல பாருங்க, எங்க போட்டு ஒரு டாடா ஏசி மிடில்ல போடுங்க.
அடுத்த மாடு புதுக்கோட்டை மாவட்டம்.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் சேது நினைவாக ராமையா கல்லணை.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம் ஒரு குடம் திருவிழா மாடு
மாடு வெற்றி பெற்றது.
லைசன்ஸ் பேரிகார்ட்ல
சுத்து மாடு.
ஒரு கோரம். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
விரட்டி விடுங்க.
அடுத்த மாடு
சொல்ற பேச்ச கேட்கல, யாரா இருந்தாலும்
மாடு புடி மாடு.
யோகா.
மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஊராட்சி ஒன்றியம் விராலிமலை அவர்கள்
மாடு வெற்றி பெற்றது. சிவஞானம் பரிசு 500.
சார்பாக கார்த்தி சார்பாக அந்த மாடு.
மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் புடி, சூப்பர் புடி, நல்ல புடி, அருமையான புடி. இன்னும் ஒரே ஒரு புடி, அருமையான புடி, அருமையான புடி, அருமையான புடி. மாடு புடி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
அமைச்சர் வந்து ரொக்க பரிசு. மாட்டை விடுப்பா, மாட்டை விடு. பாய் விட்ட இந்த தம்பி ரொக்க பரிசு, ரொக்க பரிசுப்பா. ரெண்டு ரொக்க பரிசு விடு. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குடம் கொடுத்து விடுங்க.
அடுத்த மாடு செந்தில் ராஜ்குமார் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரத்துக்கு ஒரு குடம் கொடுத்து விடுங்க.
அடுத்த மாடு
இந்த மாட்டு கட்டிலும் கொடுத்து விடுங்கப்பா.
மாடு ஒண்ணு ரிட்டர்ன்
ஒரு குடம்.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றது.
விராலிமலை கதிரேசன் கொடிமணி கருப்பு கோபி காலை.
இந்த மிக சிறப்பான ஜல்லிக்கட்டு போட்டியினை
அடுத்த மாடு உதயகுமார் மாடு வேலு. நவலூர் குட்டப்பட்டு உதயகுமார் மாடு வேலு.
மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெற அனுமதி பெற்றுத் தந்த மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் எஸ் ரகுபதி.
ரெண்டு மாட்டுக்கு ஒரு குடம் கொடுத்து விடு. மாடு புடி மாடு, மாடு புடி மாடு.
VK சரவண மாடு 10,000 10,000.
மாடு வெற்றி பெற்றது.
மட்டி சக்தி மாடு தொட்டு பார், தொட்டு பார். அடா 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 அடா,
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
மாட்டுடி குப்புசாமி மாடு தொட்டு பார். அடா அடா, அருமையான காலை,
காலை வெற்றி பெற்றது.
தொட்டு பார். அருமையான காலை காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு இலுப்பூர் பேரூராட்சி துணைத் தலைவர் செந்தில் ராஜா சார்பா அந்த மாடு செங்குறிச்சி
இருக்கவங்க
தொட்டு பார். அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
போடுப்பா. விழா கமிட்டியா
மையநாதன் ரொக்க பரிசு.
மாடுபிடி வீரரை காட்டலும் பார்க்க வர உங்களுக்கு தான்.
வர்ற மாடு இல்லப்பா, இப்ப வர்ற மாடு.
மாடு தொட்டு பார்.
ஒரு மாடு ரிட்டர்ன்.
மாடு
மாடு
மாடு ரிட்டர்ன். வீரர்கள் எச்சரிக்கை. மாடு இலுப்பூர் சுரேஷ் மாடு, ஏஎம்எஸ் ஸ்போர்ட்ஸ் குரூப் மாடு.
மாடு வருதுப்பா பின்னாடி
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா ஒரு குடம். அங்கே வாங்கி பரிசு அங்கே வாங்கி. என்ன ஒரு மாட்டுக்கு 3 பேர் வந்தா என்ன அர்த்தம்? உங்களை கண்டுட்டு மாடு எப்படின்னு போயிடுச்சு. போங்க. எதுக்கு மழைக்கு பரிசு இல்லையா? மழைக்கு பரிசு இல்ல. ஏன் நீங்களே பிடிச்சிட்டு வெள்ளி காசு.
அடுத்த மாடு
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு மதுரை மாவட்டம்.
அதை எடுத்து கொடுங்க.
பேரணி மூக்கன் டிரைவர் அவர்கள் சார்பாக வந்த மாடு.
தேங்குது மாடு
தொட்டு பார். அருமையான காலை. வாயா வாயா வாயா. மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு.
தொட்டு பார். அருமையான காலை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா ஐயா, விழா கமிட்டி தொட்டு பார்.
நிக்குது.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. குமார் யார் மாட்டு டக்கு சொல்லுங்க குமார்.
3 மாடு நிக்குது, அனுப்பிச்சுடுங்க.
பேச்ச கொஞ்சம் மாத்திடுங்க மேடம்.
ராஜகிரி கண்ணதாசன் மாடுப்பா.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது.
திருவள்ளூர்
விழா கமிட்டி சார்பாக
தென்னலூர் பழனியப்பன் மாடுப்பா. வர்ற மாடு தென்னலூர் பழனியப்பன் மாடு. கட்டியாருப்பா கொஞ்சம் தம்பி, கட்டியாரு.
ராஜகுமார்
தொழிலதிபர் வழங்கும் ரொக்க பரிசு.
அருமையான காலை, காலை வெற்றி பெற்றது. ரொக்க பரிசு.
சிவா வீட்டுக்கு வந்த மாடுப்பா.
வெளில போனேன். நீங்களே போய் நின்னுக்கிட்டா எப்படி இந்த மாடி பிடிப்பாங்க? அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
தன்னாலூர் முத்து விராலிமலை குறிச்சிப்பட்டி கோவில் மாடு.
தொட்டுப்பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
MRV brother சார்பாக மதுரை மாவட்டம் பாருங்க.
அந்த பேச்சு கொஞ்சம் வெளில போங்க சார். அந்த பேச்சை கொஞ்சம் அனுப்பி விடுங்க சார். இந்த பேச்சு இந்த நாற்பது சார். இந்த கடைசி மாடு. தொட்டுப்பார்.
விராலிமலை சார்பாக கல்குடி வீரத்தமிழச்சி புவனேஸ்வரி மாடு.
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா வாயா வாயா, வீரர் வெற்றி பெற்றார். வாயா.
நிப்பாட்டுங்க, ரெண்டு பேச்ச மாத்தணும்.
அருமையான காளை, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். வா
10:30 மணிக்கு
மேடம், அப்படியே ஸ்டாப் பண்ணுங்க மேடம். அந்த டீம் ரெடியா இருக்கு.
KP Ayyappan மத்திய ஒன்றிய செயலாளர் வந்த மாடு.
ஒரு 10 நிமிஷம்.
தொட்டுப்பார். காளை வெற்றி பெற்றது. தொட்டுப்பார். அருமையான காளை.
விராலிமலை அம்மன் செல்வராஜ் சார்பாக அந்த மாடு. தன்னலூர் முத்துபிரசு மாடு தளபதி. ஏய் டோர் ரெடியா வச்சுக்கயா.
தொட்டுப்பார். போற மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா ஒரு படம்.
போலீஸ் கையெடுங்க.
விழா கமிட்டி சார்பா ஒரு படம் வாங்கிக்க.
அறுத்துடுப்பா அறுத்துடுப்பா.
எப்ப இந்த பேட்சுக்கு கடைசி 10 மாடு தான்.
தொட்டுப்பார். போற மாட்டுக்கு விழா கமிட்டி சார்பா வாங்கிக்க. விழா
கைத்தை பிடிச்சிருங்க.
அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்கோ. விழா கமிட்டி சார்பா வாங்கிட்டு போ. இந்த பேச்சுக்கு கடைசி 5 மாடு. இப்ப போற மாடு, மாடு வெற்றி பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கி.
சங்குறிச்சி இன்ஜினியர் குமார் மாடுப்பா.
விழா கமிட்டி பார். அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பா பரிசு வாங்கி.
வக்கீல் RSP Parthasarathy மாடு.
அருமையான காளை. ஆஹா, எஸ்என்ஏ ஆர்வம் வழங்கும் ரொக்க பரிசு. போற மாட்டுக்கு வக்கீல் பாரு சார் வழங்கும். தொட்டுப்பார். அருமையான காளை, அருமையான வீரர்.
ஏ செல்வம் ஊராட்சி ஒன்றிய
தொட்டுப்பார், தொட்டுப்பார்.
மாடு.
இல்லை, காளை வெற்றி. தொட்டு அடுத்த மாடு, அடுத்த மாடு மாடு.
ஆந்திராபட்டி பரமசிவம் மாடுப்பா.
தொட்டுப்பார். அடர அருமையான காளை, காளை வெற்றி பெற்றது.
BABL வழக்கறிஞர் KK Chellapandian சார்பாக மோசபுரி நாட்டைச் சேர்ந்த மண்டையூர் வன்னி.
விழா